ஆங்கிலேய பரங்கியர் படைகள் இந்தியா முழுவதும் தனது சர்வாதிகாரத்தை மண்ணின் பூர்வக்குடிகள் மீது செலுத்தி அடக்கி ஒடுக்கிய காலகட்டமான கிபி 18ஆம் நூற்றாண்டில் தெற்கத்தி சீமையில் தென்பாண்டி சிங்கமாக உதித்த ஆதவன்தான் பாகனேரி கள்ளர் நாட்டின் அம்பலக்காரர் மாவீரன் வாளுக்கு வேலி அம்பலம். பெயருக்கு ஏற்றாற் போல வீரத்துடனும் தீரத்துடனும் வாழ்ந்த அஞ்சா நெஞ்சன்தான் வாளுக்கு வேலி. அந்நியன் வந்து ஆள நாங்கள் என்ன அடிமைகளா? நாங்கள் தன்னரசு நாடு கட்டி ஆளும் கள்ளர் நாட்டு அம்பலங்கள் என சூளுரைத்து அனைத்து தன்னரசு கள்ளர் நாடுகளையும் ஒருங்கிணைத்து மருதுபாண்டியர்களுக்கு ஆதரவாக படைகளை பெருக்கி சிவகங்கை சீமையை சுற்றியும் உள்ள கள்ளர் நாடுகளை சிவகங்கை சீமைக்கு அரணாக நிற்கச் செய்தார். மருதிருவர் கைதானார்கள் என்றவுடன் பெரும் படையுடன் மருதிருவரை தூக்கிலிருந்து காக்க திருப்பத்தூர் நோக்கி செல்லும் வழியில் ஆங்கிலேயர்களுடன் கைகோர்த்த துரோகிகளின் சூழ்ச்சியால் தோண்டப்பட்ட குழியில் தனது குதிரையுடன் மாவீரனாம் வாளுக்குவேலி அம்பலம் உயிருடன் புதைக்கப்பட்டார். அன்று நமது அம்பலம் விதைக்கப்படவில்லை என்றால் மருதுபாண்டியரை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டிருக்க முடியாது. அந்த மாவீரன் மறைந்த இடத்தில் அவரது தம்பியான கருத்தாதப்பன் அம்பலம் தனது நாட்டு அம்பலக்காரரும் விடுதலை போராட்டத்தின் எரிமலை தியாகியுமான வாளுக்குவேலி அம்பலத்திற்காக முறுக்கிய மீசையுடனும் கைகளில் வேல்கம்பு, மற்றொரு கையில் கள்ளர் தடி என அழைக்கப்படும் கள்ளர்களின் ஆயுதமான வளரி என கம்பீரமான நடுக்கல் ஒன்றை நட்டு தெய்வமாக மக்கள் வழிபட வழிவகை செய்தார். தென்பாண்டி சிங்கம் மாவீரன் வாளுக்குவேலி அம்பலம் மருதுபாண்டியர்களுக்காக போரிட்டதை சிவகங்கை அம்மானை போற்றி பாடுகிறது. அத்துடன் பட்டமங்கல போரில் எடுத்து வரப்பட்டு பாகனேரியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிள்ளையார் சிலை, வாளுக்குவேலி அம்பலத்தின் கடைசி போர்க்களமான குருதிவழி பொட்டல், கத்தப்பட்டில் அமைந்துள்ள வீர நடுக்கல் என இன்றும் நிகழ்கால சாட்சியாக நமக்கு காட்சி தருகிறார் நமது பாகனேரி நாட்டு அம்பலக்காரர் மாவீரன் வாளுக்கு வேலி அம்பலம். ஜூன் 10 தென்பாண்டி சிங்கம் மாவீரன் வாளுக்குவேலி அம்பலம் விழா. அனைவரும் வீரம் விதைக்கப்பட்ட இடமான கத்தப்பட்டு கிராமத்தில் ஒன்று கூடி நடுக்கல் வழிபாட்டை தொடருவோம். நன்றி.